உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். TNPSC group 4 2025 test batch, அதாவது அடுத்த வருடம் குரூப் 4க்கு படிக்கிற மாணவர்களுக்காக நமது ஜெய்பீம் அகாடமி வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச்சு நடத்துகிறோம். வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் பேட்ச் நடக்குது. அந்த டெஸ்ட் பேட்சினுடைய முதல் தேர்வினுடைய ஆன்சர் கீயை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேர்வை பற்றி புதிதாக பார்க்கும் மாணவர்களுக்கு ஒரு அறிவிப்பு. இந்த தேர்வு வந்து வாரந்தோறும் உங்களுக்கு TNPSC syllabus படி அட்டவணைகள் கொடுத்து அதன்படி வீக்லி ஞாயிற்றுக்கிழமைனா உங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறோம். மொத்தம் அடுத்த வருடம் குரூப் 4 வரைக்குமே அந்த டெஸ்ட்டு வீக்லி நடந்துகிட்டு இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சில் இணைய விரும்பும் மாணவர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி இணைந்து கொள்ளலாம். இந்த டெஸ்ட் பேட்சினுடைய மொத்த ஃபீஸ் பார்த்தோம்னா வெறும் 200 ரூபாய் மட்டுமே. ஏழை எளிய மாணவர்களுக்காக இது தொடங்கப்பட்டது. அந்த மாதிரி கஷ்டப்படுற மாணவர்கள் யாராக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சை யூஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதனை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டெஸ்ட்டு அந்த தேர்வினுடைய கீ தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும் மாணவர்களுக்கு, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சிலப்பதிகாரம் தமிழின் முதல் காப்பியமாகும் அப்படின்றாங்க. இது சரி, முதல் கூற்று. இரண்டாவது பாருங்கள், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதுவும் சரியான கூற்று தான், கரெக்டு. மூன்றாவது பாருங்கள், இளங்கோவடிகள் கிமு 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் அப்படின்னு இருக்குது. இது தவறு. ஏன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுன்னு வந்திருக்கணும், கிமுன்னு இருக்குது, அது தப்பு. அடுத்து நாலாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம் ஆகும் அப்படின்றா. இது தவறு. ஐம்பெருங்காப்பியங்களில் தான் சிலப்பதிகாரம் ஒன்று. ஸோ அப்போ ஆன்சர் என்னது? 1 2 தான் சரி. அப்போ ஏ ஆப்ஷன் கரெக்டு. அடுத்து மிக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எதுன்னு கேட்டால் வலசை அப்படின்றது தான். பி ஆப்ஷன் கரெக்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுனா பிப்ரவரி 28, 1928 பிப்ரவரி 28ஆம் தேதி அந்த ராமன் வெளியிட்ட அந்த நாளை தான் நம்ம தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடுறோம். ஸோ ஓகே. அடுத்து பாருங்கள், நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதுனா நின்று கூட்டல் இருந்த, டி ஆப்ஷன் தான் கரெக்ட். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து அறிவியல் அறிஞர் நெல்லை சு முத்து அவர்கள் பணியாற்றிய நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பாருங்கள், விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம். அப்போ இது மூணுத்துலையுமே ஒரு ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் ஆன்சர் அது இவை அனைத்தும் டின்றது தான் கரெக்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுத்து பாருங்கள், வன்மையாக ஒலிக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மெய்யெழுத்துக்கள்னால் எத்தனைன்னு தெரியும். மெய்யெழுத்துக்கள் எத்தனை? 18. இப்போ வன்மையாக ஒலிக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருக்கேன். அப்போ மெய்யெழுத்துக்களை நம்ம மூன்று பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் என்பது தான் வன்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்து.
மெல்லினம் என்பது மென்மையாக ஒலிக்கூடிய எழுத்து, இடையினம் என்பது வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இடைப்பட்ட ஒரு வடிவத்தில் ஒலிக்கிறது தான் அந்த இடையின எழுத்துக்கள். ஸோ அப்போ கேட்ட கேள்விக்கு என்ன ஆன்சரு? வன்மையாக ஒலிக்கக்கூடிய மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா 6 தான். ஏ ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யாருன்னா துரைமாணிக்கம். பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் சொல்லுவாங்க. அவருடைய பேர் தான் அது மாணிக்கம் அப்படின்னு டி ஆப்ஷனில் இருக்குது. இதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள், தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான டேஸ் போனது என்று பாரதிதாசன் கூறுகிறார்னா, பாரதிதாசன் ஒரு பாடல் எழுதியிருப்பார், தமிழ் எங்கள் இளமைக்கு பால் போன்றது அப்படின்னு. அந்த பாடல் வரிகளை நல்லா தெளிவாக படிச்சுதான் இதுக்கு எழுதியிருக்கலாம். சி ஆப்ஷன் பால் தான் கரெக்ட். அடுத்து தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னா தேவாரம் என்பதுதான் இதுக்கு சரியான. இதுவும் வந்து அந்த புக்கில் பாக்ஸில் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்றை கண்டுபிடிக்க அப்படின்னு. இது அந்த இலை மரபு, இலையை சொல்லுவோம்ல நம்ம. இப்போ மல்லிக்கு வந்து தலைன்னுவோம், மல்லித்தலை, அரச இலை, பனை ஓலை, வரகுத்தாள். இப்போ திடீர்னு சில பேர் அரச மரத்துக்கு இலைன்னு சொல்லுவாங்க, சில பேர் தலைன்னுவாங்க. ஆனால் சரியான தமிழ் மரபு என்னது? அரச மரத்துக்கு இலை தான் கரெக்டு. பனைக்கு ஓலை வரும், வரகுக்கு வரகு, நெல்லுக்கு தாள் வரும், மல்லிக்கு வந்து தலை தான் வரும். ஆனால் இந்த லா வராது. இது வந்து என்ன அர்த்தம்? இது வந்து பொது லகரம்னு சொல்லலாம். நம்மளுக்கு சிறப்பு லகரம் வந்தால் தான் இது கரெக்டான ஆன்சர். அப்போ இது தவறானது ஏ ஆப்ஷன், மல்லி தலைன்றது தப்பு. இந்த இடத்துல சிறப்பு லகரம் வந்திருக்கும். அடுத்து 11, நெடுவெள்ளூசி நெடுவசி பறந்தவடு என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா பதிற்றுப்பத்து. இது அந்த புக்கில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இணையம் என்ற சொல்லை ஒலிக்கும் கால அளவு எதுனா நல்லா கவனிங்க. ஈக்கு வந்து உயிரெழுத்துக்கு ஒரு மாத்திரை, நைன்றது நெடில் எழுத்து அதுக்கு 2 மாத்திரை, யா என்பது உயிரெழுத்து அதுக்கு ஒரு மாத்திரை, அப்போ மெய் இம்முக்கு வந்து ஒரு அரை மாத்திரை. அப்போ பாருங்கள், 1 2 3 4 அரை, 4 ஆகுதுங்களா? ஓகே, இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்துக்குன்னா அரை மாத்திரை, இந்த உயிரெழுத்தில் குறிலுக்கு வந்து அரை மாத்திரை, நெடிலுக்கு வந்து குறிலுக்கு ஒரு மாத்திரை, நெடிலுக்கு 2 மாத்திரை, மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னா நம்ம எழுதிக்கலாம். அடுத்து தார் என்பது அதனுடைய பொருள் வந்து மாலை அப்படின்னு இருக்கும். ஸோ மாலைன்றது வந்து எங்கே நாம் போடுவோம்? கையில் அணிவதா இல்லை தலையில் அணிவதா காலில் அணிவதா கழுத்தில் அணிவதான்னு பார்க்கும்போது தார் என்பதன் பொருள் வந்து மாலை. அப்போ மாலை என்பது என்னது? கழுத்தில் சூடுவது தான் மாலை. D option correct. அடுத்து 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் என்று போற்றப்படும் நபர் யாருன்னா பாரதியாரை தான் சொல்லியிருப்பாங்க. பாரதியோட இயற்பெயர் தான் சுப்பிரமணியன் என்பது. அதான் ஏ ஆப்ஷன் கரெக்ட். சுப்புரத்தினா பாரதிதாசன், சுப்புரத்தின தாசன்னா சுரதா, கண்ணதாசன் உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்து 15வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியானவை எது அல்லது எவை அப்படின்னு பாருங்கள். இந்த கொஸ்டின்ஸ் தான் நிறைய பேருக்கு டவுட் இருந்து பாருங்கள். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்தாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது தப்பாக ரிட்டர்ன் பார்க்கலாம். உயிர்மெய் எழுத்தின்னு சொல்கிறாங்க, உயிர்மெய் எழுத்தினுடைய வரி வடிவம்ன்றாங்க. அதாவது ஒளி வடிவம்னா நம்ம சொல்கிற வாய்ஸு, வரி வடிவம்னா அந்த எழுத்தினுடைய வடிவம். அப்போ உயிர்மெய் எழுத்துன்றது கா என்பது ஒரு உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? கா, அந்த கா வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி தெரியுது? இக்கு மாதிரி தெரியுதா, ஆ மாதிரி தெரியுதா? இந்த கான்ற எழுத்து வந்து இக்கு ப்ளஸ் ஆ ரெண்டு சேர்ந்ததான் கான்ற உயிர்மெய் எழுத்து. அப்போ நம்மளுக்கு கான்ற அந்த உயிர்மெய் எழுத்து வந்து எதன் மாதிரி இருக்குது? மெய் எழுத்து மாதிரி ஒத்துருக்கா? அப்போ இங்கே பாருங்கள், வரி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்தா இருக்குன்றாங்க. தப்பு. வரி வடிவம் வந்து தானே மெய் எழுத்தை மட்டும்தான் சேர்ந்துடும். அதுக்கு நல்லா புரியுற மாதிரி சொல்கிற மாதிரிங்க. இப்போ இந்த கா அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குது, நல்லா கவனிங்க. கா, இந்த கா வந்து என்ன ஆகுது? இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னு வருதா? அப்போ இது வந்து என்ன அர்த்தம்? இக்குன்றது மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. இந்த கா எந்த வடிவத்தில் இருக்குது பாருங்கள், மெய்யெழுத்து வடிவில் தானே இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன வந்திருக்கணும்? உயிரும் மெய்யும் சேர்ந்ததாக வந்துருக்கக்கூடாது, வெறும் மெய்யை மட்டும் சேர்ந்ததாக வந்திருக்கணும். அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டு தப்பு. அடுத்து பாருங்கள், உயிர்மெய் எழுத்தின் ஒளி வடிவம் உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அதையும் பாருங்கள், உயிர்மெய் எழுத்துன்றது கா தானே, கா ஒரு உயிர்மெய் எழுத்து தான், அதனோட ஒளி வடிவம் கா அப்படின்னு உச்சரிக்கிறான். என்ன பண்ணுறான்? கா அப்படின்னு உச்சரிக்கும் போது இக்கும் உச்சரிக்கிற மாதிரி இருக்குது, ஆவும் சேர்ந்து உச்சரிக்கிற மாதிரி தானே இருக்குது. அப்போ இந்த இடத்துல உயிரெழுத்து ஒத்திருக்குன்றது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தா இருக்கும் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அப்போ இதுவும் தப்பு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்து உயிர்மெய் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்குன்னு இருக்குது. உயிர்மெய் எழுத்துன்றது காவா? இந்த காவை ஒலிக்கும் கால அளவு இக்க ஒலிக்கிற டைம் வருதா, ஆவை ஒலிக்கிற டைம் வருதா? ஆன்றது மெய் எழுத்து. அப்போ இப்போ இக்குன்னா முடிஞ்சு போச்சு. கான்றது கா ஆ, கா ஆ ரெண்டுத்தையும் சொல்லி பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும். அப்போ உயிரெழுத்தை ஒத்திருக்குன்றது சரி. ஏன்னா ஆவை ஒலிக்கிற அதே டைம் தான் என்ன அர்த்தம், இக்கையும் காவும் ஒலிக்கிற டைம் வருது. அப்போ மூணாவது சரி. அடுத்து நான்கு பாருங்கள், உயிர்மெய் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு மெய் எழுத்தை ஒத்திருக்கின்றாங்க. இது தப்பு. இப்போ தான் நான் பார்த்தோம்ல. அப்போ நம்மளுக்கு என்ன, அது 3 மட்டும்தான் சரி, 1 2 4 என்பது தவறு. முடிஞ்சு போச்சுங்களா? அவ்வளோதான். இது நிறைய பேர் டவுட் இருந்தால் பார்த்துக்கோ. அடுத்து மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் எது அப்படின்றாங்க. பாருங்கள், உயிரெழுத்து ஒரு சொல்லினுடைய முதல் வருமா? கண்டிப்பாக வரும். இப்போ பாருங்கள், அறம் அப்படின்னு இருக்குன்னா முதல்ல வருதா? ஸோ அப்போ உயிரெழுத்துக்கள் கரெக்டு. அடுத்து பாருங்கள், மெய்யெழுத்து ஒரு சொல்லின் முதல் வருமா? என்றைக்காவது இக்கா இக்கு இங்கு இச்சில் எதுனா தொடங்குதா? இல்லை, அப்போ தப்பு. அடுத்து ஆயுத எழுத்தில் ஒரு சொல்லு தொடங்குமா? தவறு. ஏபின்றாங்க, ஏமும் பி தப்பு. அப்போ உயிரெழுத்து இதுவும் தப்பு. அந்த உயிரெழுத்துக்கள் மட்டும்தான்றதான் கரெக்ட் ஆப்ஷன். அடுத்து ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை என்பது சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படுன்றாங்க. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு இரண்டு வகைப்படும். அதனால் ஏ ஆப்ஷன் கரெக்டு. ஓகே. அடுத்து நீண்டு ஒலிக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? நல்லா கவனிக்கணும். இந்த கொஸ்டின் நிறைய பேர் டவுட் பண்ணாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா கவனிங்க, இதை நல்லா கவனிங்க. நீண்டு ஒலிக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா 247. உங்களுக்கு தெரியும், மொத்தம் 247 எழுத்து. இதில் 247 வந்து உயிரெழுத்து 12ஆ, மெய்யெழுத்து 18ஆ, உயிர்மெய் எழுத்துன்றது 216ஆ, ஆயுத எழுத்து 1, இதெல்லாம் சேர்த்தனா தான் 247 வரும் உங்களுக்கு, கூட்டினா வரும். இப்போ பாருங்கள், இதில் நீண்டு ஒலிக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு கேட்குறேன். இப்போ நீண்டு ஒலிக்கிறதுல இந்த உயிரெழுத்து 12க்குதா, அதில் நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துனா நெடில் எழுத்தா, குறில்ன்றதுனா தான் ஆ, ஆ, இது ஆ, இ, உ, ஏ, ஓ 5 தான். அப்போ 7 இருக்குதா நெடில் எழுத்து? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படின்னு 7 எழுத்து இருக்குது. மெய் எழுத்து வந்து பிரச்சனை இல்லை, இது வந்து நம்மளுக்கு அது வந்து நீண்டு ஒலிக்குது அப்படிலாம் கிடையாது, இது குறுகி ஒலிக்கும். இந்த 216 இருக்குது பார்த்தீங்களா, இது உயிர்மெய் எழுத்து. இதில் வந்து எத்தனை நீண்டு ஒலிக்கூடியன்னு இருக்கும்ல. அப்போ இந்த 18 ஒரு 218 7 பேருக்குன்னா எவ்வளோ வரும் நம்மளுக்கு? 7 8 56க்கு 6 மிச்சம் 1, 7 1 7 3 12. இப்போ இந்த 126 அப்புறம் இந்த ஒரு 7, இது ரெண்டும் சேர்ந்தால் தானே நீண்டு ஒலிக்கூடியது. அப்போ 126 7 கூட்டினா 133 சரியான ஆன்சர். இது நிறைய மாணவர்கள் தவறு பண்ணியிருந்தாங்க நம்ம டெஸ்ட்டில். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அப்போ நீண்டு ஒலிக்கூடிய தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா இது எவ்வளோ? 133. இதே குறிலில் வந்து நீண்டு ஒலிக்கூடியதுன்னு கேட்டால் நீங்கள் இது குறில்ன்ற மாதிரி ஆயுது இது உயிரெழுத்தில் எத்தனை நீண்டு ஒலிக்குதுன்னு கேட்டால் நீங்கள் 7 நடிச்சிடலாம். ஓகே, அடுத்து இது முடிஞ்சுங்களா? அடுத்து கூற்று 1, எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என்று 2 வகைப்படும்ன்றாங்க. தப்பு. எழுத்துக்கள் 2 வகைப்படும், ஆனால் இது உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு 2 வகை இல்லை, முதலெழுத்து சார்பெழுத்து அப்படின்னு 2 வகை. அப்போ இது தப்பு. அப்புறம் ஃபஸ்ட்டு ரெண்டாவது பாருங்கள், சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும் என்பது சரி. அப்போ கூற்று 1 தவறு மற்றும் கூற்று 2 சரி என்பது ஆன்சர். அடுத்து 20வது கேள்வி 21 போலாம் பாருங்க. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளதுன்னு நற்றிணை, அது புக்கில் இருக்கும், அந்த லைன்ஸாக இருக்கும். அடுத்து பாருங்கள், வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுதுன்னா புலனம் என்பது டி ஆப்ஷன் கரெக்ட். உலக சிட்டுக்குருவி நாள் மார்ச் 20 என்பது சரி. ஐயம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எதுனா சோர்வு. சாரி, ஐயம் என்பதுன்னு என்ன அர்த்தம்? இந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் பாரு. ஐயம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல், ஐயம்னா என்ன அர்த்தம்? சந்தேகம். அப்போ இந்த இடத்துல தெளிவுன்னு ஆன்சர் வந்திருக்கும், எங்கேயுமே இல்லை. இது வந்து இதுவுமே தவறு, ஆப்ஷன் தப்பாக கொடுத்துட்டோம் நம்ம. ஐயம்ன்றதுக்கு சந்தேகம், அதுக்கு என்ன ஆன்சர் எதிர்ச்சொல்னா தெளிவு என்றதா சரி. இதுக்கு நம்ம ஆல் கரெக்ட் கொடுத்துருப்போம் எக்ஸாமில். சரி, ஓகே, இது பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறான தொடரை கண்டறிக. மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். மெய்யெழுத்துக்கள் கண்டிப்பாக இடையில் வரும், அது ஒன்றும் தப்பு இல்லை, கரெக்டு. அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வராதுன்றாங்க, தப்பு, வரும். இப்போ பாருங்கள், இதிலே பாருங்கள், இந்த இடத்துல இப்போ இடையே இது டைன்றது உயிர்மெய் எழுத்தான். ஸோ அப்போ வரும் கண்டிப்பாக இடையில, வராதுன்றாங்க, தப்பு. அடுத்து ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும் என்பது சரிதான், ஆயுத எழுத்து இடையில் மட்டும்தான் வரும். அந்த பாரு அஃது இஃது அது மாதிரி ஏதோ வரும். அடுத்து பாருங்கள், ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது அப்படின்றது கரெக்டு தான். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டும்தான் வரும், இறுதியிலலாம் வராது, முதல்லையும் வராது. ஸோ அப்போ எது தவறான தொடர்? பி ஆப்ஷன் தான் தவறான தொடர், அதுதான் ஆன்சர் கரெக்ட். அடுத்து பார்க்கலாமா? அடுத்து இன்டெலிஜென்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுதுன்னா நுண்ணறிவு, அது உங்களுக்கு தெரியும். அதே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் அது வேறு ஒன்று கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் 27 கூற்று. பாரதிதாசன் அவர்கள் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார் அப்படின்றது இது சரிதான். அந்த கூற்று அவர் தான் அப்படி பண்ணியிருப்பார். காரணம், இவர் பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுகிறார்ன்றது ரைட்டு தான். ஃபஸ்ட்டு கூற்று ரைட்டு, காரணம் ரைட்டு. ஆனால் இந்த பாவேந்தர் சிறப்பிக்கப்படுறனால தான் இதை இப்படி பாடியிருக்காரா? கிடையாது. அப்படி வேணால் இப்படி கூட சொல்லலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் இதுக்கு? கூற்றும் சரிதான், காரணம் சரிதான், ஆனால் விளக்கம் அல்ல. இவர் பாவேந்தர் அப்படின்னு சிறப்பிக்கிறதுனால தான் இவர் இப்படி பாடினாரா? அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பனலாம் எங்கள் தாய் என்று பாடியவர்னா பாரதியார். இ ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து கீழ்கன்று பொருந்தாத ஒன்றை தேர்ந்து. இப்போ இது நிறைய பேர் சந்தேகங்கள், நல்லா கவனிங்க. இதில் பொருந்தாது எது? சி ஆப்ஷன் டா கொடுத்துருக்கேன். ஏன்னா பாருங்கள், இதில் வந்து இந்த வடஞ்சொல் எழுத்துக்கள் இடஞ்சொல் எழுத்துக்களின் டிஃப்ரென்ஸ் இதுதான் பொருந்தாது. இங்கே பாருங்கள், ஆன்றது எந்த பக்கம் வளையுது? வலது பக்கமாக. ஏன்றதும் ஒரே மாதிரி, நான்றதும் ஒரே மாதிரி. இது மூணும் இந்த பக்கமே வளைஞ்சிட்டு போகும். டான்றது வந்து இப்படி கிராஸாக. ஸோ அப்போ இதெல்லாம் வலஞ்சொல் எழுத்துக்கள், டான்றதான் இடஞ்சொல் எழுத்துக்கள். அப்போ பொருந்தாத்தியது டா. ஏன்னா இந்த மூணையும் வந்து நம்ம ஒரே பக்கமாக நம்ம சுழிச்சு விட்றோம். இது பாருங்கள் இப்படி ஆப்போசிட்டில் வருது. இது இடஞ்சொல் எழுத்துக்கள், ஆ ஏ நான்றதெல்லாம் வலஞ்சொல் எழுத்துக்கள். முடிஞ்சு போச்சு. அடுத்து தொன்மை என்னும் சொல்லின் எதிர்பொருள் எது? தொன்மைனா பழமையானது, எதிர்பொருள்னா புதுமை. D option correct. அடுத்து ஆழ அமுக்கி முகைக்கினும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாள் என்று பாடிய கவிஞர்னா ஔவையார். ஔவையார் பாடல், ஔவையார் தான் அப்படி பாடியிருப்பாங்க. அடுத்து தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? 5 தான். இலக்கிய வகைகள்னாலும் 5 தான், இலக்கண வகைகள்னாலும் 5 தான். அது வந்து டி ஆப்ஷன் கரெக்ட். அடுத்து உயிர்மெய் அல்லாத எழுத்துக்கள் தமிழில் மொத்தம் எத்தனைன்னு கேட்குறாங்க. இப்போ நல்லா கவனிக்கும். உயிர்மெய் அல்லாத எழுத்துக்கள் தமிழில் மொத்தம் எத்தனை? உயிர்மெய் அல்லாத எழுத்துக்கள் மொத்தம் 247 சொன்னேன். மொத்தம் தமிழில் 247 இருக்குது. அதில் உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, 216 உயிர்மெய் எழுத்து, ஒரு ஆயுத எழுத்து. இதில் உயிர்மெய் எழுத்து அல்லாத எழுத்துன்றாங்க. அப்போ இந்த இதுதான் உயிர்மெய் எழுத்து. இதை விட்டுறணும். விட்டுட்டு 12 18 எவ்வளவு? 20 30 31 31 அதை தான் கேட்டிருக்கேன். அப்போ 31 பி ஆப்ஷனை அடிச்சிருக்கோம். ஓகேவா? அடுத்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் எதுனா சிலப்பதிகாரம். ஓகே. மாடங்கள் என்பது மாளிகையின் டேஸ் ஆகும் அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து அடுக்குகள். மாளிகைகளின் அடுக்குகளை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், மாடங்கள்னு சொல்கிறோம். அடுத்து பெண் உரிமைக்காகவும் மண் உரிமைக்காகவும், அது சாரி மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடிய கவிஞர்னா பாரதியார். அது அந்த புக்கில் இருக்கும், நம்ம அது பார்த்துருப்போம். அடுத்து ஆர்னித்தாலஜி என்பது எதை பற்றிய படிப்பாகும்னா பறவைகளை பற்றிய படிப்பு தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஆர்னித்தாலஜின்றாங்க. அடுத்து வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வேதி குட்டல் உரங்கள். B option correct. அடுத்து the old man and the sea என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு, அதாவது தான் கிழவனும் கடலும் அப்படின்ற ஒரு நூல் நோபல் பரிசை பெற்ற ஆண்டு 1954. C option correct.
அடுத்து கீழ்கண்டவற்றில் எது ஒன்று சார்பெழுத்து அல்ல அப்படின்றாங்க. நல்லா கேட்டுக்கோ. சார்பெழுத்து 10 வகை என்னது? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஸோ இப்போ இதில் பாருங்கள், இதில் முற்றியலுகரம்னு ஒன்று வந்திருக்குது. இது மட்டும்தான் என்னது சார்பெழுத்தில் அடங்காது. குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம்லாம் சார்பெழுத்து வகைகள் அடங்குது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து பி ஆப்ஷன் முற்றியலுகரம். அடுத்து தனிநிலை என்று அழைக்கப்படும் எழுத்து எதுனா ஆயுதம். ஆயுதத்துக்கு தான் என்னது? முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அஃகினம் அப்படின்னு பல பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் தான் தனிநிலை ஆயுத எழுத்துக்கு. அடுத்து பணிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எதுனா இனிவை குறள் அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் இந்த குறள் இடம்பெற்றிருக்கும், புத்தகத்தில் இருக்குது. அடுத்து ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு எதுனா 2016ஆம் ஆண்டு நடந்திருக்கும். அதில் தான் மாரியப்பன் வந்து அதில் வெற்றி பெற்றிருப்பார். ஓகே, அடுத்து பாருங்கள், அளபெடையில் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும் அப்படின்னு இருக்குது. அளபெடையில் வந்து ஒரு உயிரெழுத்துக்கள் எப்பவுமே அது சொல்லின் இடையில தான் வரும் அப்படின்றது தான். ஓகே, அடுத்து ஆப்ஷன் 45 பாருங்கள். ராமன் விலை வெளியிடப்பட்ட ஆண்டு 1928 பிப்ரவரி 28. B option correct. அடுத்து புரட்சி கவி என்று அழைக்கப்படும் நபர் யாருன்னா பாரதிதாசன். B option correct. தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் என்று பாடியவர்னா வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி அப்படின்னு ஒரு பாடல் தொடங்கும் பாருங்க, அந்த பாடலில் ஒரு வரிகள் தான் இது, வாணிதாசன். அடுத்து பாருங்க, இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற வரிகள் சிலப்பதிகாரத்தில் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளதுன்னா வஞ்சி காண்டத்தில் அமைந்துள்ளது. இது புக்கில் தான் இருக்குது. அடுத்து சிலப்பதிகாரம் காப்பியம் டேஸை வாழ்த்துவதாக தொடங்குறதுனா குடிமக்களை வாழ்த்துதா, மன்னரை வாழ்த்துதா, கடவுளை வாழ்த்துதானா இயற்கையை தான் வாழ்த்துது. அதான் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு அந்த இயற்கையை தான் வாழ்த்துது சிலப்பதிகார காப்பியம். அடுத்து நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் யாருன்னா பாரதியார் அப்படின்னு இருக்கும். அது புக்கிலே இருக்கும். அடுத்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் அல்லாத ஒன்று. பெருஞ்சித்திரனார் நடத்தியது இது தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம், அது 3 இருக்கும். அப்போ தமிழ் மலர்ன்றது தான் அவர் நடத்தாத்த. அப்போ அதனால் ஆன்சர் வந்து சி ஆப்ஷனு. அடுத்து நன்மாடங்கள் என்பது நன்மை கூட்டல் மாடங்கள் தான். நம்ம ஆன்சர் பி சி ஆப்ஷன். அடுத்து பறவைகள் கீழ்கண்டவற்றில் எதனை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றான்? புவியீர்ப்பு புலம் தான் ஆன்சர். ஏன்னா நல்லா கவனிக்கணும். இந்த உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றமெல்லாம் என்ன அர்த்தம்? இதனோட அடிப்படையில் அது மாறலாம். இதெல்லாம் வந்து காரணங்கள். இது இப்போ ஒரு உணவு தேவைன்றதுனால ஒரு பறவை ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகுது. அடுத்து இருப்பிடம் அந்த கிளைமேக்ஸ் சரின்றதுனால மாறுது. அதே மாதிரி வெப்பநிலை மாற்றங்கள் வர்றதுனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. ஆனால் எந்த காரணத்தினால போகுதுன்னா இதெல்லாம் ஆன்சர் வந்திருக்கும். நம்ம கேட்குறது எதனை அடிப்படையாக கொண்டு நகர்கிறது. இப்போ இங்கேருந்து ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னா அதுக்கு ஒரு நம்மளாம் போகிறோன்னா நம்மளுக்கு வாகனங்கள் இருக்குது, ஃப்ளைட் ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து எப்படி கரெக்டாக அந்த திசையை அறிஞ்சு போகுதுன்னா அந்த புவியீர்ப்பு புலத்தை வச்சு தான் என்ன பண்ணும், புவியீர்ப்பு புலம், அந்த விண்மீன்கள், இதை வச்சு தான் என்ன ஆகும், ஓ இந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்னு அதனை அடிப்படையாக கொண்டு தான் நடைபெறுதுன்னு புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதான் ஆன்சர், புவியீர்ப்பு புலம் ஆன்சர்.
அடுத்து ரோபோ என்ற சொல் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட ஆண்டு 1920 அப்படின்றது இருக்கும் புக்கில். B option correct. உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியுள்ள நூல் எதுனா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் தான் அது அந்த உயிரினங்களை வகைப்படுத்திருக்கும். கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகள் வெளிவந்துள்ளன? 8 தொகுதிகள் வெளிவந்துள்ளது. இது புக்கில் இருக்கும். அடுத்து பாருங்க, அறிவு என்னும் சொல் என்னும் பொருளை தரும் சொல் எது? இதில் வந்து மா அப்படின்றது தான் அறிவுன்ற ஒரு பொருளை தரும். ஏன்னா அந்த மா அப்படின்றதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்துருப்பாங்க, விலங்கு அது இதுன்னு. அதில் அறிவுன்ற ஒரு பொருளாக இருக்கும். ஸோ ஆப்ஷன் வந்து டி. அடுத்து கீழ்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க அப்படின்னு பாருங்கள். செய்யுள், கவிதை, துளிப்பா, கட்டுரை. இதில் இங்கே பாருங்கள், செய்யுள்ன்றதும் கவிதையும் துளிப்பான்றது என்ன அர்த்தம்? இலக்கிய வடிவங்கள்னு சொல்லலாம். நம்ம இலக்கிய வடிவம் அல்லது செய்யுள் வடிவம்னு சொல்லிக்கலாம். ஆனால் கட்டுரை என்பது உரைநடை வடிவம். நல்லா ஞாபகம் வச்சு, இதுதான் டிஃப்ரென்ஸ். இது மூன்றும், அதாவது செய்யுள், கவிதை, துளிப்பான இலக்கிய வடிவங்கள். இலக்கியன்றதை விட சாரி, இலக்கிய வடிவம் என்பது இல்லை, செய்யுள் வடிவம்னு சொல்லலாம். செய்யுள் வடிவம் அல்லது கவிதை வடிவம்னு சொல்லி தான் சொல்லிக்கலாம். ஆனால் கட்டுரை என்பது உரைநடை வடிவம். அதனால் பொருந்தாதது எது? கட்டுரை தான் ஆன்சர். அடுத்து இது வந்து நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும், அந்த அரபு எண்களுக்கு தமிழ் எண்களுக்கு. இதுக்கு டி ஆப்ஷன் தான் கரெக்டு. ஓகே, அடுத்து பாருங்கள், 60வது கொஸ்டின்ஸ் போகலாமா? அருகு தாவரத்தின் இலைப்பயிர். அருகும் புல் அப்படின்னு சொல்லும் பார்த்தியா, அதான் அருகு. அருகு தாவரத்தின் இலைப்பயிர் இருந்ததுன்னா புல், அருகு புல். அடுத்து பாவலரேறு என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நபர் யாருன்னா மாணிக்கம், துரை மாணிக்கம் தான். D option correct. தமிழின் கிளவியும் அதனோர் அற்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எதுனா தொல்காப்பியத்தில் தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து அக்ரிணை என்பதை பிரித்தெழுத கிடைப்பது அல் குட்டல் திணை என்பது சரி. Okay, D option correct. அடுத்து இதை பாருங்கள், கீழ்கண்டவற்றில் தவறான தொடரை கண்டறிக. இப்போ பாரு, இதை பார்க்கலாம். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. கண்டிப்பாக ஒரு மாத்திரை தான். கா அப்படின்னு ஒலிக்கிறதுனா ஒரு மாத்திரை அளவு ஒலிக்கும். நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை, இதுவும் சரிதான். நெடில் எழுத்து அதே கா வந்து பெருசாக கா, அப்போ 2 நம்மளுக்கு மாத்திரை அதிகமாகும். ஓகே, அடுத்து மெய்யெழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை என்பதும் சரிதான். மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, மெய்யெழுத்துக்கு அரை. அடுத்து ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு கால் மாத்திரைன்றாங்க, தப்பு. ஆயுத எழுத்துக்கு என்ன அர்த்தம்? அரை மாத்திரை தான் வரும். குறுக்கத்துக்கு தான் கால் மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அது அரை மாத்திரை தான். ஏன்னா ஆயுத எழுத்தும் மெய் எழுத்து மாதிரி தான். அடுத்து ஆத்தி மலர் மாலை அணிந்தவன் யாருன்னா சோழ மன்னன் தான். ஓகேங்களா? அதாவது சேர மன்னன் வேப்பம்பூ, இது சாரி வேப்பம்பூ இல்லை, சோழ மன்னனுக்கு ஆத்திப்பூ, பாண்டி மன்னனுக்கு என்னது வேப்பம்பூ இருக்கும். சேர மன்னனுக்கு அந்த பூ தான் டக்குன்னு ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ அப்போ சோழனுக்கு தான் நம்ம ஆத்தி மலர் மாலை அணிந்தவன். ஓகே, அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஜிகே. இது வந்து தமிழ் பாத்திரம். நம்ம அடுத்த வீடியோவில் ஜிகேவை பார்க்க போகிறோம். இதெல்லாம் டவுட்ஸ் தான். இப்போ இந்த தேர்வில் யாராவது புதுசாக இணைய விரும்பும் நபர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் வந்து WhatsApp number கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி 200 ரூபாய் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.